வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த அஞ்சலி இருக்கால, அவளோட சூழ்ச்சியெல்லாம் முறியடிக்க தானே என்னோட வேலை. பைரவி, உன்னை எதுக்கு நான் இங்கே வர வச்சேன்? உன்னை அப்படியே சும்மா கொஞ்சிட்டு என் அம்மா உன் கூட வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன்னு சொல்லிட்டு நினைச்சேன். அதுதான் இல்லை, இங்கேயே உங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தையும் முடிக்கணும், உங்க ரெண்டு பேரையும் கதற கதற அள விடணும், அதுக்காக தான் வர வச்சேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன நடக்க போகுது தெரியுமா, இங்கே கொஞ்சம் பார் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கண்ணாசேவ் பண்றாரு. அந்த பக்கம் பார்த்தா போலீஸ் எல்லாம் ஓடி வராங்க. என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி விதத்துல கருவே இல்லை. இந்த விஷயத்தை எப்படியும் நம்ம ரேவதி வந்து கௌதமை பார்த்து சொல்லி, கௌதம் இதை கண்டுபிடிச்சி போலீஸ் கிட்ட சொல்லி ஆதாரத்தோட நிரூபிச்சிடறாரு. இதனால அப்படியே சும்மா ஒரு பக்கம் அடிச்சு தர்தா தர்னு இழுத்துன்னு போறாங்க நம்ம தலைவியை. அப்படியே ஒரு பக்கம் அதர்றா உதறா, ஐயோ ஆண்டி என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு கதறா ஒரு பக்கம். நீ என்னதான் கதறினாலும் உதறினாலும் உன்னை யாரும் விட போறதில்ல, என் இலக்கியாவை இப்படி தானே கதற விட்டு அனுப்புனேன், உனக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அனுப்பிச்சு வைக்கிறாரு. அப்ப கௌதம் பாக்குற பார்வையை பார்க்கணுமே, நான் எதுக்கு இப்போ வர சொன்னேன்னு புரிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி சொல்லாமே செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு பக்கம் இருக்கு அவங்களுக்கு. இதனால ரெண்டு பேரும் செம கடுப்பாயிட்டு அந்த கடுப்புலேயே அந்த இடத்துல இருந்து ஒரு பக்கம் ஜெயிலுக்கு போக, மறுபக்கம் நம்ம பைரவி வந்து வீட்டுக்கு போக, அடடடடா வீட்டுக்கு போனதும் அப்படியே நம்ம ஜானி இருந்துன்னு ஒரு பக்கம், என்ன பைரவி ஏதோ என் பிள்ளைய கூட்டினாருன்னு சொன்னா, இலக்கியா அவங்களுக்கு பிரிச்சுறேன்னு சொன்னா, என்ன ஏதோ நடந்துச்சு போல, என்ன பிரிச்சியா பில்லையா என்ன வச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அண்ணி வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதீங்க, ஆல்ரெடி நானே கடுப்புல இருக்கேன், தேவையில்லாம என் வாயில வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பார்க்கணுமே, இதை தான் நான் அப்பவே சொன்னேன் ரெண்டு பேரும் பிரிக்காதுன்னு சொல்லிட்டு, நீ தான் என் பேச்சை கேட்காம ஆடின்னு போனா, அந்த ஆண்டவன் இருக்கு, அந்த ஆண்டவன் எல்லாத்தையும் பார்த்துன்னு தான் இருக்கான். நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும், கெட்டவங்களுக்கு கெட்டதுக்கு மேலே கெட்டது நடக்கும். நல்லவன் குழியில் உள்ற மாதிரி தான் இருக்கான், ஆனால் கெட்டவன் அப்படியே மேலே ஏறி போயின்னு மாதிரி இருக்கு. திடீர்னு கெட்டவன் சரிஞ்சு குழியில் வந்துடுவான், நல்லவன் ஏறி போயிட்டே இருந்துருவான். பொறுமையாக நடந்தாலும் எல்லாமே கரெக்டான டைம்ல கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம வெறுப்பாக பேசினாலும் அழகாக பொறுப்பாக பேசுகிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது, வியப்பாகவும் இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம பைரவிக்கு செம கடுப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வெறுப்பாகவும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புரியாமல் ஒரு பக்கம் ரூமுக்கு போகலான்னு இருக்குது, இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு இருக்குது. லாஸ்ட்ல என்னதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் நம்ம இலக்கியா ஒரு பக்கம் ஜெயிலேருந்து விடுதலை பண்ண போறாங்க. விடுதலை ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் என்ன இருந்தாலும் பைரவிக்கு மறுபக்கம் நம்ம தோத்துட்டோம்லேன்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பும் ஒரு பக்கம் சுத்தின்னு இருக்கு. எஸ்எஸ்கே வந்து எந்த மூஞ்சை எங்க எடுத்துன்னு போய் வச்சதுன்னு சொல்லிட்டு தெரியல, உன் பொண்டாட்டியை முடிஞ்சா காப்பாத்தி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஆடால் விட்டாங்க. அந்த வாய்ஸ் ஆடால் எல்லாமே எங்க சாமா பல்ப் வாங்கின்னு என்ன பண்றது என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டாங்க. இதனால ஒரே வாழ்க்கை ரொம்ப சோகமா போயின்னு இருக்கு. என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, என்னதான் இதுக்கு நம்ம தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னதான் குழப்பமா இருந்தாலும் மறுபக்கம் அந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும், அந்த தீர்வு கிடைச்சா அதுக்கான பதிலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்போட பொறுமையா காத்துன்னு இருக்காங்க. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களான்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து செம்ம ஆக்ரோஷம் ஒரு பக்கம் வந்துன்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஜெயில போய் களி தின்னால அதுக்கு தான் ஆக்ரோஷமா ஜெயிலுக்குள்ள போயின்னு இருக்காங்க. மருமகளே மருமகளே வா வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு போட்டு ஒரு பக்கம் நம்ம அஞ்சலி ஜெயிலுக்கு வர வைக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்குது, ஒரு பக்கம் குத்தாட்டம் போடணும் போல இருக்குது. ஏன்னா நம்ம இலக்கியாவை எவ்வளோ பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.